Hi friends, welcome to Lajaani cooking. இன்றைக்கி நம்ம மட்டனில் ஒரு சூப்பரான திக்கடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். என்னோடய சேனல் லைக் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கான் ஆன் பண்ணால் தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அரை கிலோ மட்டன் நெஞ்சு கறியாக வாங்கிக்கோங்க. மோஸ்ட்லி ஃப்ரிட்ஜில் வச்சு செய்யாமல் ஃப்ரெஷ் பீஸாக வாங்கி செஞ்சிங்கன்னா அது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி நான் ஃப்ரெஷ் பீஸ் தான் வாங்கியிருக்கேன். இப்போ கிரேவி பண்ணுறதுக்கு ஒரு மிக்சரில் ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. ஒரு முழு பூண்டு அளவு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்மால் சைஸ் இஞ்சி சேர்ந்து சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கோங்க. இதை எல்லாத்தையும் ஃபைன் பேஸ்ட்டாக கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம குக்கரில் நம்ம அந்த கறியை சேர்த்துக்க போகிறோம். அதோட ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. ரெண்டு தக்காளி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. கறி வேக வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம குக்கரில் போட்டு அதை வேக வச்சு எடுத்துக்க போகிறோம். இப்போ நம்ம வேக வச்சு எடுத்தாச்சு, கறி ரெடி ஆயிடுச்சு. இப்போ கடாயில் அஞ்சு டீஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் மல்லி இலை சேர்த்துக்கோங்க. நம்ம மிக்சரில் போட்டு கிரைண்ட் பண்ண பேஸ்ட்டை எல்லாத்தையும் இதில் சேர்த்துக்க போகிறோம். இதை சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. மூணு தக்காளி இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கோங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இதோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் அடிப்பிடிக்க விடாமல் நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ நமக்கு எண்ணெய் பிரிஞ்சு வரணும். இந்த ஸ்டேஜில் நம்ம வேக வச்ச கறியை இதில் சேர்த்துக்கோங்க. இந்த தண்ணியோடையே சேர்த்துக்கோங்க. நம்ம கறி வேக வைக்கும் போதும் உப்பு சேர்த்துருக்கோம், அந்த கிரேவிலேயே உப்பு சேர்த்துருக்கோம். அதனால டேஸ்ட்டு பார்த்துட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ மல்லித்தூள் அரை டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த கிரேவி வந்து நல்லா நமக்கு கொதிக்கணும். அந்த ஸ்பைசஸோட பச்சை ஸ்மெல்லெல்லாம் போகணும். தேவையான அளவு இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நம்ம அந்த திக்கடி மாவு சேர்க்கும்போது வே வேக வைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம அம்மா மாவு வந்து திக்கடிக்கு ரெடி பண்ண போகிறோம். பச்சரிசி மாவு அரை கிலோ எடுத்துக்கோங்க. கொதிக்க வச்ச தண்ணி அதில் சேர்த்து இடியாப்பத்துக்கு எப்படி மாவு பிணைவீங்களோ அதே போல் நல்லா பிசைஞ்சுக்கோங்க.
இந்த மாதிரி நல்லா கைவிடாமல் பிசைஞ்சுக்கணும். அப்போ தான் இடியாப்ப மாவு பதத்துக்கு வரும். ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இந்த மாதிரி பிசைஞ்சுக்கோங்க. இப்போ கட்டர் போர்டில் அந்த மாவை இந்த மாதிரி உருட்டிட்டு நைஃப் வச்சு இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த மாதிரி ஷேப் வேணுமோ கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஃபஸ்ட்டெல்லாம் நம்ம கையில் தான் நம்ம உருட்டுவோம். இப்போ கட்டர் போர்டில் வச்சு நம்ம உருட்டிக்கிறோம். இப்போ இந்த கிரேவி பார்த்திங்கன்னா நமக்கு குழம்பு மாதிரி வந்துடும். இதில் நம்ம ரெடி பண்ண இந்த திக்கடி மாவை சேர்த்துக்க போகிறோம். இப்போ இந்த மாதிரி திக்கடி மாவை எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அடியில இருந்து இந்த மாதிரி கரண்டி வச்சு கிளறி விடுங்க. இல்லைன்னா எல்லா மாவும் ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். இப்போ நம்ம திக்கடி மாவு வந்து நல்லா வேகணும். பாருங்கள், அந்த தண்ணி ட்ரை ஆகி இப்போ உங்களுக்கு கிரேவி மாதிரி வந்துருச்சு. பாருங்கள், திக்கடி மாவுமே நல்லா வெந்து வந்துருச்சு. பார்க்கவே சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போவுமே ஸ்வீட்டாக செய்யாமல் இந்த மாதிரி ஸ்பைசஸாக செஞ்சு பாருங்கள். இன்றைக்கி நம்ம சூப்பரான திக்கடி எப்படி செய்கிறதுன்னு பார்த்தோம். மட்டன் வச்சு செஞ்சுருக்கோம். டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களுமே ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.